அறிக்கை கொடுத்தோம், போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆனாலும் செவடன் காதுல ஊதுன சங்கு போல முற்றிலும் செயல் இழந்த ஒரு திமுக அரசு தான்
மழை வெள்ளம் தொடர்பாக தேமுதிக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் செவிடன் காதுல சங்கு ஊதும் ஆட்சியாகத்தான் Stalin அரசு இருப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha vijayakanth கொந்தளித்துள்ளார்.
இங்க நடந்த ஒரு மிகப்பெரிய பாதிப்புனால இந்த ஏரியாவே மக்கள் வந்து பாதிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா இன்னைக்கு திண்டிவனத்துல நல்லிய கோணா நகரில் இருக்கிற பாலம் 2021 இதுதான், அது நான் நிற்கிற இடம்தான் நல்லிய கோடா நகரில் இருக்கின்ற இந்த பாலம் 2021 உடஞ்சி இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு என்ன பண்றது அப்படின்றத கேள்வியை இந்த நகரத்தில் வாழ்கின்ற மக்கள் சார்பாக நான் கேள்வி எழுப்புறேங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த மக்களை தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு ரெட் அலர்ட் சொன்னாங்க, அதனாலும் வந்தோம் நாங்கள் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த ஏரியா மக்கள் பூரா வந்து இன்றைக்கு மெயினாக இந்த நல்லியக்கோடா நகரில் இருக்கிற இந்த பாலத்தை உடனடியாக திமுக அரசு கவனம் செலுத்தி உடனடியாக இதை அமைச்சு தரணும்னு மக்கள் சார்பாக நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன். அதே மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்டது மழையால் நாகலாபுரம், இந்திரா நகர், நல்லியக்கோடா நகர் உள்ளிட்ட பகுதிகளை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு 5000 குடும்பங்களுக்கு மேலே இங்கே பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது. இதே போல் கிடங்கல் 1 பகுதியில் இருக்கிற தரைப்பாலம் இடிஞ்சு அங்கே 3 வருஷமாக அந்த தரைப்பாலம் இதுவரைக்கும் போடவே இல்லை. அது மட்டும் கிடையாது, ஏரிகள் சரிவர பராமரிக்கப்படுவதே கிடையாது. காவேரிப்பாக்கம், கிடங்கல், சிங்கானூர், கீழ் எடையாளம் உள்ளிட்ட ஏரிகள் உடைஞ்சு தண்ணீர் குடியிருப்பு பகுதிகளில் வீடுகள் இருக்கின்ற பகுதிகளிலே புகுந்து இங்கே பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக திமுக அரசு கிட்ட ஒரு வருஷமா நாங்கள் வந்து தொடர்ந்து அறிக்கை மூலமாகவும் கவனத்தை நாங்கள் வந்து கொண்டு போகிறோம். என்ன சொல்லி, டிசம்பர் மாதம் வந்தாலே கேப்டன் எப்பவும் சொல்வார், டிசம்பர் என்றாலே டிசாஸ்டர், டெத்ஸ், அதிக மழை வரும்னு தலைவர் காலத்திலேருந்தே சொல்வார். எனவே டிசம்பர் மாதம் வருது, பெருமழை வரப்போகுது. திமுக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இது வரைக்கும் எதுவுமே எடுக்கலை. தொலைநோக்கு பார்வையோடு இந்த மாதிரி பாலங்கள், சாலைகள், ஏரிகள் எல்லாம் தூர்வாரணும். ஏன்னா பெருவெள்ளம் வரும்பொழுது மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த அரசு மக்களை காப்பாற்றணும்னு பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சோம், அறிக்கை கொடுத்தோம், போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஆனாலும் செவடன் காதுல ஊதுன சங்கு போல முற்றிலும் செயல் இழந்த ஒரு திமுக அரசு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் சார்பாக வன்மையாக எங்கள் கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நேற்று நான் கிருஷ்ணகிரி போயிருந்தேன், அங்கேயும் பார்த்தா பெருவெள்ளம் எல்லா பகுதியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் டெல்டா, தஞ்சை, திருவாரூர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.